Welcome to VIJAY Updates. Sirakadikaa Aasaiயில் இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா வித்யாவும் முருகனும் கோயிலில் வந்து மீட் பண்ணுறாங்க. Meena கொடுத்த ஐடியா படி அவங்களுக்கு பிடிச்ச பத்து விஷயத்தை வந்து எழுதி ரெண்டு பேரும் மாற்றிக்கிறாங்க. அதில் மோஸ்ட்லி வந்து சேமாக இருக்குது. வித்யா வந்து Meena கிட்ட நான் வந்து அடுத்த என்னென்ன ஐடியா கேட்டுட்டு வரேன் அப்படின்னு போகிறாங்க. Meena கிட்ட வந்து ஐடியா கேட்குறாங்க. What next அப்படின்னு கேட்குறாங்க. அவர் முதல்ல அவரோட காதலை சொல்லட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்கள், உடனேலாம் ஒத்துக்காதீங்க அப்படின்ற மாதிரி ஐடியா தராங்க. அவங்களும் சரின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வீட்டுக்கு வந்து ஸ்ருதியோட அம்மா வந்து வராங்க. வரும்போதே கோவமாக வராங்க. இந்த மாதிரி ஹோட்டலில் வந்து வேலை பார்க்குறது வந்து எங்கள் குடும்பத்துக்கே ரொம்ப வந்து அவமானமான விஷயம். உங்களுக்கு பண கஷ்டம் இருந்தால் என்கிட்ட கேளுங்க, நான் செக் தரேன், எவ்வளோ வேணுமோ அதில் எழுதிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாருமே சொல்கிறாங்க அவங்க ஸ்ருதியாக விருப்பப்பட்டு தான் வந்து அந்த வேலைக்கு போகிறாங்க, நாங்கள் யாரும் போக சொல்லலை அப்படின்றாங்க. அதை வந்து கே
என் பொண்ணை பெரிய இடத்துல கட்டி கொடுக்கணும்னு நினைச்சோம். அதான் முடியாம போச்சு.
பூ கட்டுறவங்க கார் ஓட்டுறவங்கலாம் இருக்கிற வீட்டில் என் பொண்ணு என்ன சந்தோஷமாக வாழ்ந்துட போகிறா அப்படின்னு பேசுகிறாங்க.
உங்க பொண்ணு நீங்க சொன்னதே கேட்கலன்னா நாங்க சொன்னதை மட்டும் எப்படி கேட்பா?
எங்கள் பசங்கக்கிட்ட மட்டும்தான் நாங்கள் சொல்ல முடியும், நாங்கள் சொல்கிறத எங்கள் பசங்க கேட்பாங்க, நாங்கள் அப்படி தான் வளர்த்துருக்குறோம், ஆனால் உங்கள் பொண்ணு அப்படி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸ்ருதியோட அம்மா அந்த பிளாங்க் செக்கை நீட்டவும் Muthu க்கு கோவம் வருது. உடனே அதை வாங்கிட்டு போய் அவர் ஃபில் பண்ண ஆரம்பிக்கிறாரு. முதல்ல ஐயாயிரம் போடுறாரு. அதுலேருந்து ஒரு ஒரு ஜீரோவாக ஏற்றிட்டு போய் ஐம்பது கோடி வரைக்கும் எழுதுறாரு. எழுதிட்டு இதை போய் பேங்க்கில் போட்டால் பணம் கிடச்சிரும்ல அப்படின்ட்டு அப்போ நான் போய் உங்கள் பேரில் போட்டுறேன் அப்படின்னு எடுத்துகிட்டு போகிறாரு. உடனே ஸ்ருதி அம்மா ஏஞ்சி ஓடி வராங்க.
தெரியுதா, நாங்க எங்க இஷ்டத்துக்கு எழுத ஆரம்பிச்சா எப்படி இருக்கும்னு? உங்க பணம்லாம் எங்களுக்கு.
Muthu வந்து அந்த செக்கை வந்து கிழிச்சு போட்டுறாரு. ஐம்பதாயிரம் இல்லை ஐம்பது கோடி வா கொடுத்தாலும் எங்கள் அப்பா வந்து நீங்கள் விலைக்கு வாங்க முடியாது. ஸ்ருதிக்கிட்ட வந்து இவங்க சொல்லி பார்த்துருப்பாங்க. ஸ்ருதி வந்து உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லியிருக்கோம், அதனால் இங்கே வந்து இந்த அம்மா ஆடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு எங்கள் குடும்ப விஷயத்தை நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் வெளியில் போங்க அப்படின்னு சொல்லி Muthu வந்து விரட்டி விட்டுறாரு. கோயிலில் பார்த்தீங்கன்னா டிராஃபிக் போலீஸ் அருணும் Meena வோட தங்கச்சியும் மீட் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அதே கோயிலில் தான் வித்யாவும் முருகனும் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. Meena வோட தங்கச்சி வந்து அவங்கள பார்த்ததும் டக்குன்னு நான் போய் அர்ச்சனை தட்டு வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்ணில் படாமல் அவங்க ஓடிட்டாங்க. இங்கே வந்து அந்த டிராஃபிக் போலீஸ் அருணும் முருகனும் கோயிலில் வந்து ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. வித்யா கண்ணில் வந்து Meena தங்கச்சி வந்து பட்டாங்களான்னு நாளைக்கு பார்க்கலாம்.